அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு காலையில தினமணி பேப்பர்ல ஒரு செய்தி. சமூக நல திட்டங்களுக்கு 2.45 கோடி சென்னை துறைமுகம் வழங்கியது. சிஎஸ்ஆர் ஃபண்டு ப்ராஃபிட்ல இருந்து எல்லாரும் கொடுக்கறது தான். இதுல ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, ராமகிருஷ்ண மடத்துக்கு தொழில் பயிற்சி அளிப்பதற்காக 72 லட்சம் சென்னை துறைமுகம் வழங்கியிருக்கு. இதே சென்னை துறைமுகம் ஒரு மிகப்பெரிய தொழிற் பயிற்சி மையத்தை உருவாக்கி 30 ஆண்டுகளா முன்னாடி எங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து 30 வருஷமா எங்களெல்லாம் காத்திருப்பு பட்டியலில் வச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு வேலை கொடுக்காம எங்க வாழ்வாதாரத்தை நடுத்தருவில் நிறுத்திட்டு இருந்த தொழிற்பயிற்சி மையத்தை தரமட்டமாக்கிட்டு வேற யாரோ கட்ட தொழில் பயிற்சி கொடுக்கறதுக்கு இந்த பணத்தை எடுத்துட்டு போய் நீங்க கொடுக்குறீங்க. அப்ப நாங்கள் தொழில் பயிற்சி பெற்றவர்கள் எந்த வித பிரதிபலனும் இல்லாம நடுரோட்டில் நிக்கிறோமே. இதுக்கு சென்னை துறைமுக நிர்வாகம் என்ன பண்ண போகுது? சென்னை துறைமுக நிர்வாகத்தில் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய துறைமுகத்தினுடைய பேரதிபர் சுனில் பாலிவால் அவர்களுக்கு 991 94ஆம் ஆண்டு இரண்டாவது பேட்ச் அப்ரண்டிஸ் சார்பாக எங்களுடைய பணிவான கோரிக்கை வைக்கிறோம். இந்த துறைமுக நிர்வாகத்துக்காக நிர்வாகத்தினுடைய பதிலை எதிர்பார்த்து 30 ஆண்டு காலமாக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். எங்களுடைய வாழ்க்கை எல்லா விதத்திலையும் நொடிஞ்சு போய் நடுத்தர நிற்கிறோம். இப்போவாவது இந்த 2% எடுத்துட்டு போய் நீங்க வெளியில உதவி செய்யறத உங்ககிட்ட பயிற்சி பெற்ற உங்க பிள்ளைங்களுக்கு முதல் பண்ணுங்க. நன்றியோடு இருப்போம். இதுல நல்ல முடிவை எடுக்கும்படி பேரதிபர் அவர்களுக்கு நாங்கள் தாழ்மையாக வேண்டுகோளை வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.